அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு வானில் நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வு காரணமாக முழு சந்திர கிரகணத்தின் காரணமாக இந்த வேளையில் சிவப்பு நிறத்தில் சந்திரன் தோற்றமளிக்க போகிறார். அப்படி தோற்றமளிக்கக்கூடிய சந்திரன் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சந்திர கிரகணம் நடைபெற இருப்பதால் இதை மட்டும் செய்யுங்கள், கிரகண தோஷம் நீங்கி யோகம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிரகண தோஷங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விலக்கும் ஒரு தருணமாக சில விஷயங்களை கடைபிடிப்பது நல்லதாக அமையும். பொதுவாகவே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் தன்மை காரணமாக வெளிப்படுகிறது. சூரிய கிரகணம் என்பது சூரியனை பாம்பு விழுங்கும் அமைப்பாகவும் சந்திர கிரகணம் என்பது சந்திரனை பாம்பு விழுங்கும் அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழக்கிறார். சந்திர கிரகணத்தின் போது சந்திரனை வலுவிழக்க செய்யும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இரு நிகழ்வுக்கும் மிக முக்கிய காரணமாக அமைவது நிழல் கிரகமான ராகு கேதுவின் பழிவாங்கல் காரணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகு கேது பாம்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட பாம்பு கிரகம் பழிவாங்கும் அமைப்பு தான் இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும். அதற்கு மிக முக்கிய காரணம் என்னவென்று பார்க்கும்போது பாற்கடலை கடைந்து அதிலிருந்து அமிர்தத்தை பெற்று அந்த அமிர்தத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய வகையில் விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் போது இதை பார்த்த அசுரர் ஒருவர் தேவர்கள் வரிசையில் தேவர் வடிவம் கொண்டு அமருகிறார். அவர் அமரக்கூடிய இடம் ஒரு புறம் சந்திரனும் இன்னொரு புறம் சூரியனும் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கும் போது மோகினி வடிவத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவிற்கு அடையாளம் தெரியவில்லை. அவருக்கும் அந்த அமிர்தத்தை கொடுத்து விடுகிறார். அப்படி கொடுத்ததற்கு பிறகு அவரும் அதை அருந்த ஆரம்பிக்கிறார். அந்த வேளையில் விஷ்ணுவை எச்சரிக்கின்றனர் சந்திரன் மற்றும் சூரியன். இதை பார்த்தவுடன் விஷ்ணு அந்த அசூரரை வெட்டி விடுகிறார். தலை ஒருபுறமும் அதற்கு நேர் எதிராக உடல் ஒருபுறமும் சென்று விடுகிறது. அப்படி விழுந்தாலும் சுபத்துவ தன்மை பெறக்கூடிய வகையில் அமிர்தத்தை அறிந்து விட்டதால் இந்த உடல் தனியாக தலை தனியாக இருந்தாலும் இரண்டும் புனிதப்பட்டுள்ளன. அப்படி புனிதப்பட்டுள்ள வேளையில் கடுமையாக தவம் இருந்து வரங்களை பெறுவதோடு மட்டுமல்லாது நவகிரக அந்தஸ்தையும் பெறுகின்றன நிழல் கிரகமான ராகு கேது. அப்படி பெறுவதோடு மட்டுமல்லாது மற்ற கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு வல்லமையும் ஆற்றலும் இந்த ராகு மற்றும் கேதுவிற்கு கிடைக்கிறது. அப்படி தவம் இருந்து பெறக்கூடிய தலை மட்டும் இருந்த பகுதியுடன் ஒரு பாம்புவின் உடல் இணைகிறது. அதே போன்று உடல் மட்டும் இருந்த பகுதியுடன் பாம்புவின் தலை இணைகிறது. எனவேதான் பாம்புவின் சாராம்சமாக பார்க்கப்படுகிறது. பாம்பு சந்திரனை விளங்குவது சந்திர கிரகணம் என்றும் சூரியனை விளங்குவது சூரிய கிரகணம் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்படி நவகிரக அந்தஸ்தை பெற்றாலும் கூட மனித வாழ்வில் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. ஏனென்றால் சுக்கிரனுக்கு இணையான பலத்தை அள்ளி கொடுக்கிறார். அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பாருங்க ராகு. அதே போன்று மோட்சக்காரகரான கேது எதிர்மறையான சிந்தனைகளை விலக்கி ஆக்கப்பூர்வமான அதிரடியான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். அப்படி பல வாய்ப்புகளை மனித வாழ்வில் ஏற்படுத்தினாலும் கூட ராகு கேதுவிற்கு மனதில் இருந்து நீங்காத வடுவாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. எனவேதான் இந்த நிகழ்விற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நடத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வுதான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். இந்த வேளையில் இறைவனின் சக்தியும் கூட குறையும் என்பதால் தான் ஆலயங்களும் பூட்டப்படுகிறது. எனவேதான் இந்த சந்திர கிரகணத்தின் போது சில விஷயங்களையும் சூரிய கிரகணத்தின் போது சில விஷயங்களையும் தவறாமல் கடைபிடிப்பது நம்மளுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது அறிவியலா ஆன்மீகமா என்று பார்த்தால் நிச்சயமாக அறிவியலையும் ஆன்மீகத்தையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். அறிவியல் வேறு, ஆன்மீகம் வேறு. ஏனென்றால் அறிவியல் என்பது இன்றைக்கு ஒன்றை சரி என்று சொல்லும், அதையே நாளைக்கு அதை தவறு என்று சொல்லிவிடும். ஆனால் ஆன்மீகம் அப்படியல்ல. மனித வாழ்க்கையில் சுபத்துவமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நம்பிக்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒன்று. ஏனென்றால் மனித வாழ்க்கை என்பது நம்பிக்கையின் அடிப்படையில் முழுக்க முழுக்க கட்டமைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த நிழல் கிரகங்களின் அமைப்பால் நிகழ்த்தக்கூடிய சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணத்தின் போது சில நிகழ்வுகளில் கவனத்துடன் இருந்தால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றம் உங்களை தேடி உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் மிகவும் வலுவாக விரயத்தில் ராகு வீற்றிருக்கிறார். அவருடன் சந்திரன் இணைந்திருக்கிறார். முதல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வில் ராகு சந்திரனுடன் இணைந்திருக்கிறார். ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு நான்கில் இருக்கிறார். சனி ஜென்மத்தில் இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே ராகு, சனி, சந்திரன் இணைந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சூரியன் ஆட்சி பலம் பெற்று ஆறில் இருக்கும் போது அவருடன் கேது இணைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாது அவருடன் வித்யாகாரகரான புதனும் இணைந்திருக்கிறார். மூன்று கிரகநிலைகள் வலுவாக யோகஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. சப்தமத்தில் செவ்வாய் நிலை கொண்டிருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் சுக்கிரன் இருக்கிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் சந்திர கிரகணம் நடைபெறும் போது இப்படி இருக்கக்கூடிய வேளையில் அதற்கு பிறகு சூரிய கிரகணம் நடைபெறுவதற்குள் சந்திரன், சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் என பல கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றம் ஏற்படுவதால் அதிரடியான வாய்ப்புகளை சூரிய கிரகணம் நடைபெறுவதற்கு முன்பே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. இந்த சந்திர கிரகணம் வருகின்ற 7ஆம் தேதி இரவு 9:12 மணிக்கு துவங்குகிறது. நள்ளிரவு 1:52 மணி வரை நீடிக்கிறது. இந்த கிரகணம் நடைபெறும் போது வானில் நடைபெறக்கூடிய ஒரு அதிசய அற்புத நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதை வெறும் கண்களாலோ அல்லது உபகரணங்களை பயன்படுத்தியோ பார்க்கலாம். நிச்சயமாக அதில் எந்த விதமான தவறும் இல்லை. இந்தியா உட்பட ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் இந்த கிரகணம் மிகவும் தெளிவாக தெரியும். அதே சமயம் சூரிய கிரகணம் என்றால் என்ன, சந்திர கிரகணம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது சூரிய கிரகணம் என்பது சூரியனை வலுவிழக்க செய்யும் அமைப்பு. சூரியனின் ஒளி நேரடியாக பூமியை வந்தடையாத வகையில் சந்திரன் அவற்றை தடுக்கிறார். அது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது பதிகிறது. அதாவது சூரிய ஒளி முழுமையாக கிடைக்காமல் போகக்கூடியதால் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதேபோன்று சந்திர கிரகணம் என்பது சந்திரன், பூமி, சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் போது சூரியனின் ஒளியை பெற்று சந்திரன் பிரதிபலிப்பார். ஆனால் சூரியனிடமிருந்து ஒளியை முழுமையாக பெறாத வகையில் பூமி நடுவிலிருந்து சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளி கதிர்களை தடுத்து பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சந்திர கிரகணமானது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவதால் கருமையாக தோன்றலாம் அல்லது மங்கலான நிறத்தில் தோன்றலாம். முழுமையாக மறைக்கும் போது ஒளிச்சிதறல் காரணமாக சிவப்பு நிறத்தில் தோன்றலாம் சந்திரன். இதுதான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாகவே சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கக்கூடிய வேளைதான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் சில விஷயங்களை நம்மளுடைய வாழ்வில் தவறாமல் கடைபிடித்தால் நல்ல மாற்றம் கிடைக்கும். அந்த வகையில் கூர்மையான ஆயுதங்கள், உபகரணங்களை பயன்படுத்தக்கூடிய பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் நிச்சயமாக கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருங்க. இரவு நேரம் என்பதால் அந்த பணி இல்லை. ஆனால் இரவு நேர பணிகள் செய்யக்கூடியவர்கள் தவிர்ப்பது நல்லதாக அமையும். இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே போன்று கர்ப்பிணிகள், குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள், முதியவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது தங்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை பெற்றுத்தரும். அதே வேளையில் இந்த நேரத்தில் உணவு சமைத்தல் போன்றவற்றை தவிர்த்து விட வேண்டும். காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளையும் நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. உணவு சாப்பிடுதல், நீர் அருந்துதல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லது. கிரகண நேரத்தில் சாப்பிடுவதால் உடல் ரீதியாக சில தொல்லைகள் வரலாம். எனவே கிரகண நேரத்தை சற்று கவனத்துடன் எதிர்கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும். மட்டுமல்லாது வெளியில் சுற்றுதல், பயணம் மேற்கொள்ளுதல் போன்றவற்றை தவிர்த்திடுங்க. பயணத்தை துவங்குதல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லது. பயணத்தின் போது தேவையற்ற சஞ்சலங்கள் வரலாம். எனவே பயணங்களை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லதாக அமையும். தற்போது தவிர்க்க முடியாத பயணம் என்று ஒரு சூழல் உருவாகினால் நிச்சயமாக கிரகண தோஷத்தை குறைக்கக்கூடிய வகையில் தர்ப்பை, துளசி மற்றும் கோரைப்புல் போன்றவற்றை உடன் எடுத்து செல்லலாம். அதனால் கிரகண தோஷ பாதிப்புகள் சற்று குறையும். அதே வேளையில் மங்களகரமான சுபகாரியங்களை துவங்குவதை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் தவிர்ப்பது நல்லதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. என்ன செய்யலாம் என்றால் உறுதியாகவே வீட்டிலே அமைதியாக இருக்கலாம். ஏனென்றால் இறைவனும் வலுவிழப்பதால் ஆலயம் நிச்சயமாக பூட்டப்பட்டிருக்கும். எனவே வீட்டிலேயே ஓய்வெடுப்பது இரவு நேரம் என்பதால் ஓய்வெடுக்கலாம், உறங்கலாம். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. விழித்திருப்பவர்கள் சற்று நேர்மறையான எண்ணங்களுடன் இறைவனை நோக்கி மன்றாடுங்கள். பல அதிரடியான மாற்றம் மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அதிரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் இந்த கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு நிச்சயம் தவறாமல் குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்யுங்கள். கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் மறைந்து உங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாகவே கிடைக்கும். உறுதியாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள். இந்த நிகழ்வை தவறாமல் பார்க்கலாம். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது ஒரு விதமான வரமாகவும் பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.